Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியாக வந்திருக்கேன். அது என்னென்னா பாவைக்காய் வச்சு பண்ண போகிறோம். பாவைக்காவும் பருப்பும் சேர்த்து நல்ல ஒரு குழம்பு தான் பண்ண போகிறேன். அது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாம். ஓகே, அப்போ எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய இந்த ரெசிபிக்காக நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாவைக்காய் எடுத்துக்கிறேன். ஒரு கால் கப்பு சாம்பார் பருப்பு, அதாவது துவரம் பருப்புன்னு சொல்லுவோமே, அந்த பருப்பு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக போதும். இப்போ ஒரு பாவைக்காவே போதும் இந்த குழம்புக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப வேலையெல்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு எல்லாம் கூட சாப்பிட்லாம் நாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகே, அப்போ இந்த முதல்ல வந்து நம்ம இந்த பாவைக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். வந்து நல்லா கழுவிட்டு, இது வந்து உள்ளே உள்ள விதையெல்லாம் சிலவங்க எடுக்க மாட்டாங்க, அப்படியே போடுவாங்க. அப்படியே போடலாம், அதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். இப்போ வந்து நாம் இதை ரொம்ப தின்னாக கட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் திக்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதை உள்ளே உள்ளதெல்லாம் நான் எடுத்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு பாவைக்காவோட அந்த பீசஸ் எல்லாம் கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா எல்லாமே குழஞ்சி போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி. இல்லை உங்களுக்கு இப்படி ரவுண்டாகவே கட் பண்ணி போடணுன்னா, இப்படி ஃபுல்லாக ரவுண்டாக கட் பண்ணி போடணுன்னா அப்படியும் போட்டுக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி குழம்புல போட்டாலும் போதும். இப்படியும் கட் பண்ணி போடலாம். இப்படி போட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும் இல்லையா? சீக்கிரமாக வெந்து உடஞ்சிரவும் செய்யாது. இப்போ நம்ம இப்படியே போட்டுப்போம் இந்த பீஸை. இது எல்லாமே நான் கட் பண்ணிடுறேன். பாருங்கள், இந்த பாவைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி அதுக்கு சின்ன வெங்காயம் வேணும். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு இருபது சேர்த்துக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்தால் ஒரு பத்து கூட போதும். இது வந்து நார்மலானது, நான் இருபதுன்னு எடுத்துருக்கிறேன். அதையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். குக்கரில் இதெல்லாமே சேர்த்து நாம் வேக வைக்கலாம். அதுக்காக நான் ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். அதில் நம்ம இந்த பருப்பை போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் வரைக்கும் வச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணி வச்சுருக்கிறேன். முங்குற அளவுக்கு வைக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூடினாலும் பிரச்சனை எதுவும் இல்லை. இனி நமக்கு நம்ம குழம்பு தான் வைக்க போகிறோம், அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இதை மூடி வச்சு நம்ம கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். பாருங்க, நான் கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு விசில் வரட்டும். அதுக்காக நான் ஒரு வாணலி சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் இப்போ ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வறுபடணும்லாம் கிடையாது.
கொஞ்சமாக அது வந்து அதோட பச்சை வாசம் போனால் மட்டும் போதும். இந்த தேங்காய் வந்து நம்ம வீட்டில் திருவும்போது ஈவனாக கிடைக்காது. அந்த மாதிரி நீங்கள் தேங்காய் எடுக்கும்போது மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க, ஈவனாக கிடைக்கும். சீக்கிரமாக வறுத்துறவும் செய்யலாம். ஓகே, இல்லை நீங்கள் மிஷினில் கடையிலேருந்து வாங்குறதா இருந்தால் நல்லா தான் இருக்கும், அது ஒன்றும் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டு வறுத்தரலாம். இப்போ வந்து தேங்காய் சூடாகட்டும். வந்து நான் இப்போ ரெண்டு சின்ன வெங்காயம், பெப்பர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் இதையும் போட்டு வறுத்தரலாம். தேங்காய் ரோஸ்ட் பண்ணுறதுக்காக ஆயில் எதுவும் நான் சேர்க்கலை, ஏன்னா அந்த தேங்காயிலே உள்ள எண்ணெயை வச்சு வ வறுத்துடலான்னு பார்த்தேன். இப்போ வேணும்னா உங்களுக்கு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் தே எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம் இது வறு வறுபடுறதுக்காக. ஓகே, பாருங்கள், ரெண்டு விசில் வந்துடுச்சு, ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. பருப்பு வந்து ஒரு முக்கால்வாசி வெந்துடுச்சு. இனி நாம் இது கூட எடுத்து வச்சுக்கூட பாவக்காயும் சின்ன வெங்காயமும் சேர்த்துடலாம். இந்த பாவக்காய் அதில் போட்டுடலாம். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தையும் போட்டுடலாம். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இனி வந்து இது ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். ரெண்டு விசில் வரட்டும். தேங்காய் ஓரளவுக்கு சிவந்துடுச்சு. இதில் வந்து ஒரு மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து தனியாத்தூள் சேர்க்கணும். தனியாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன். அப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன், அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாமே சூடு பண்ணிடலாம். ஏன்னா இந்த சட்டி வந்து இரும்பு சட்டி ஆனதுனால அந்த சூட்லேயே இது நல்லா சூடாயிடும். இல்லைன்னா வந்து நம்ம போட்ட பொடி எல்லாமே கருகிடும். பார்த்தீங்களா? எப்போவுமே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் இந்த மாதிரி மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் சேர்க்கணும் இந்த மாதிரி வறுபடுறதுக்கு. இப்போ வந்து கரெக்டாக கிடச்சிருக்கு. நாம் இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா அரைச்செடுத்துடலாம் ஃபைனாக. ஓகே, இது வந்து நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து முதல்ல வந்து நம்ம சும்மா க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். அப்போ சீக்கிரமாக அரைஞ்சிடும். அதுக்காக ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா சீக்கிரமாக அரைஞ்சிடும். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க.
பாருங்க, இதை ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம ரெண்டு விசில் வந்தாச்சு. நம்ம பாவைக்காய் வெங்காயம் வச்சு அது திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, ரெண்டு விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நம்ம பாவைக்காய் வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. பார்த்தீங்களா? நல்லா பீஸாக கிடைக்கும் நமக்கு இப்படி போடும்போது. இல்லைன்னா முதல்லயே உங்களுக்கு பருப்பு கூடயே பாவைக்காய் வெங்காயம்லாம் சேர்த்துடலாம். ஆனால் இந்த வெங்காயம்லாம் இந்த மாதிரி முழுசாக கிடைக்காது. பாவைக்காய் பீசஸ் எல்லாம் நல்லா குழஞ்சிடும். இப்படி கிடைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இனி வந்து நாம் அரைச்சி வச்சுக்கக்கூடிய இதை சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டேன். இனி வந்து நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய புளி இருக்கே, இந்த புளியோட ஜூஸையும் சேர்த்துடலாம். புளி வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துட்றேன். இப்போ வந்து நான் கேஸ் ஆன் பண்ணிடுறேன். இப்போ எல்லாத்தையுமா நல்லா கிளறிடலாம். ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து சிலவங்கெல்லாம் தக்காளி கூட சேர்ப்பாங்க. நான் இப்போ தக்காளி சேர்க்கலை. நான் வந்து ஒரு அரை கப் தண்ணி கூட சேர்க்குறேன். நல்லா கொதிக்கட்டும். உப்பு புளி எல்லாம் காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக தான் இருக்குது, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு புளி இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். இந்த டைமில் நம்ம அதுக்காக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் வேணால் நீங்கள் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோ. வெந்தயம் கருகிடாமல் பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்கலாம்.
சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதக்கிட்டு நம்ம குழம்புல சேர்த்துற வேண்டியது தான். பாருங்கள், நம்ம குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நீங்கள் இதில் இந்த புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே சேர்ந்துருக்கும். அந்த பாவைக்காவோட கசப்பும் சேர்ந்துருக்கும். செக் பண்ணி பார்க்கலாம். பாவைக்காவோட கசப்பே தெரிய மாட்டேங்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது இருந்து இனியும் வத்திடும், கொஞ்சம் கெட்டி ஆகிடும். ஓகே, பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டால் போதும். இதில் வந்து நம்ம இப்போ தாளித்து வச்சுருக்கக்கூடியதை சேர்த்துடலாம். கொஞ்சம் நான் கார்னிஷ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வச்சுருக்கேன். ஓகே, ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி இருந்து இனியும் கெட்டியாகும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ வந்து நம்ம ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். நான் ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிட்டேன். இப்போ நீங்கள் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி தோசை, இட்லிக்கெல்லாம் கூட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.